யுக முடிவு நாளை நினைவுபடுத்திய சிக்கிம். தெருக்களில் அலறியடித்து ஓடிய மக்கள். 23 ராணுவ வீரர்கள் மாயம். என்ன நடந்தது? இமயமலையில் அமைந்துள்ள குட்டி மாநிலமான சிக்கிமில் மேக வெடிப்பு காரணமாக டீஸ்டா ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த Sangtam என்ற பிரம்மாண்ட அணைக்கட்டு உடைந்தது. இதனால் டீஸ்டா ஆற்றின் கரையோர மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. சிக்கிமை இதர இந்திய மாநிலங்களோடு இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை 10 துண்டிக்கப்பட்டுள்ளது. மாவட்டங்களை இணைக்கும் 14 முக்கிய பாலங்கள் தகர்ந்துள்ளன. இதனால் தீவுக்குள் தீவு என்ற நிலையில் மக்கள் பரிதவித்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளை ஈர்த்து அதன் மூலம் வருவாய் ஈட்டி வந்த சிக்கிமில் தற்போது நாடு முழுவதும் இருந்து சென்ற 3000 சுற்றுலா பயணிகள் சிக்கியுள்ளனர். ராணுவ வீரர்கள் சென்ற வாகனம் மாயமாகியுள்ளதால் அதிலிருந்த 23 பேரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக 100க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. டீஸ்டா நதியின் குறுக்கே நீர்மின் திட்டப்பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் அதில் பணியாற்றிய கூலி தொழிலாளர்கள் சுரங்கங்களில் சிக்கியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சில தொழிலாளர்கள் ஓடும் நதியில் உயிரை பணயம் வைத்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லும் காட்சிகள் மனதை உருக்குவதாக அமைந்துள்ளன. மாநில முதலமைச்சர் பிரேம்குமார் தமாங்கை தொடர்பு கொண்டு பிரதமர் மோடி தேவையான உதவிகள் கிடைக்கும் என உறுதியளித்துள்ளார். திடீர் வெள்ளத்திற்கு காரணம் மேகவெடிப்பால் ஏற்பட்ட கனமழை என கூறப்படும் நிலையில் நேபாள நாட்டில் ஏற்பட்ட நிலநடுக்கமும் காரணமாக இருக்கலாம் என ஆய்வு செய்து வருகின்றனர். அதே நேரம் மனிதன் உருவாக்கிய பருவநிலை மாற்றம்தான் இதற்கு முக்கிய காரணம் என சூழலியல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.